வணக்கம். பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 28.05.2024 செவ்வாய்க்கிழமையன்று 448வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். நமது வனாலயத்தில் 28.05.2024 செவ்வாய்க்கிழமையன்று 448வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் GEM மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் சிவலிங்கம் அவர்கள், Tirupur Consumer Trust திரு பிரகாஷ் அவர்கள், கொங்கு திரு ராஜேந்திரன் அவர்கள் மற்றும் குழுவினர், யோகா சாதனை மாணவி செல்வி ச தருணிகா அவர்கள், அவரது தந்தை திரு ச சண்முகசுந்தரம் அவர்கள், யோகா பயிற்சியாளர் திரு ஜான்வித் அவர்கள், Kailas Marbles திரு கைலாஷ் தயாள் அவர்கள், டாக்டர் அசோக் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். டாக்டர் சிவலிங்கம் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். தலைவர் சுவாதி திரு கே சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
448வது வான்மலை பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். vanam அமைப்பின் பெண்கள் முன்னேற்ற குழு இயக்குனர் திருமதி எஸ் விஜயலட்சுமி அவர்கள் மற்றும் யோகா சாதனையாளர் திரு ச தரணிகா அவர்கள் ஆகியோரை vanam நிர்வாகிகள் பாராட்டி சிறப்பித்தனர்.
என்னுடைய பேர் டாக்டர் அசோக் ஈரோடுங்க. உளவியல் மற்றும் பாலியல் ஆலோசகராக ஈரோட்டில் கடந்த 20 வருடங்களாக இது பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஸ்கை ஐயாவோட வெற்றி அறக்கட்டளைன்னு இருக்குது. அதில் கடந்த 10 வருடங்களாக வந்து பதின் பருவங்கிற நிகழ்வும் சம்பந்தம்ங்கிறது புதிதாக திருமணம் ஆகிற தம்பதிகளுக்கு திருமணத்திற்கு முன்னர் தேவையான மருத்துவ ஆலோசனைகள் அனைத்தையும் கடந்த 10 வருடங்களாக வழங்கிட்டு இருக்குங்க. அது இல்லாமல் ஈரோடு மாவட்டத்தில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்து குடும்ப நல ஆலோசகராக இருக்கும். நிறையா பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் டிவோர்ஸ் ஆன கேசஸை கூட மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அவங்க அந்த ஆர்டர்ஸ் கையில் இருக்குது, அவங்க வந்து மறுபடியும் சேர்ந்து குழந்தையோடு இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நற்பணியும் பண்ணிகிட்டு இருக்குங்க.
ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் கட்டாயம் தேவை. அதில் ஆரோக்கியத்துக்காக நம்ம எப்போவுமே ஆகாரம், உணவு, உணவுனால வரக்கூடிய ஊட்டச்சத்து இதை மட்டுமே பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த உணவை உடம்போட சேர்த்து அதை உடம்போட உடம்பாக கொடுக்கறதுக்கு ஆக்சிஜன்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் முக்கியம். எப்படி நம்ம ஒரு வண்டியில் பெட்ரோலுங்கிறது ஒரு எரிபொருளாக இருக்கோ, அதே மாதிரி நம்மளுடைய உடலில் எல்லா ஒரு வேலைக்கும், நம்மளுடைய ஆகாரம் எடுத்துக்கிறதுக்கும், நம்ம நடக்கிறதுக்கும், நம்மளுடைய ஆகாரம் ஜீர்ணிக்கிறதுக்கு கூட ஆக்சிஜன்கிற ஒரு எரிபொருள் வேணும். அந்த ஆக்சிஜனை நல்ல சுத்தமாக நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி மரம் மட்டும்தான்.
10 TMC தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கடலில் கலந்து வீணாக போகுது. இப்போ நம்ம மரம் ஒரு உதாரணத்துக்கு வந்து மயில், குருவி, காக்கா இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 5 வருஷத்தில் பார்த்திங்கன்னா வேப்ப மரம் அதிகமாக ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் வேப்ப மரம். நான் தோட்டம் பூரா விட்டு வச்சுருக்கிறேனுங்க. என்னுடைய பூமி பார்த்திங்கன்னா நாச்சிபாளையத்தில் ஒரு 11 ஏக்கராவில் பார்த்திங்கன்னா இதுவரையிலும் மருந்து 30 வருஷம் ஆச்சு, அடித்ததும் இல்லை, ஒரு போர் கூட போடலிங்க. தமிழ்நாட்டிலே போர் போடாதாலும் ஒரே ஆள் நான் தானே.
எங்களுது வந்து HRDSன்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட்டு ரன் பண்ணிட்டு இருக்கிறோம் 25 வருஷமாக. ஆதிவாசிகளுக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுக்குற இதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 800-900 வீடு கட்டி கொடுத்துருக்குறோங்க நாங்கள். இப்போ ஆல் ஓவர் இந்தியா எல்லா இதுக்கும் பண்ணிகிட்ருக்குறோம். vanam இந்தியா ஃபவுண்டேஷன் மேலும் மேலும் வளர வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
மழை நீர் எவ்வளோ முக்கியமோ ஒவ்வொரு தொழிலுக்குமே, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல், எந்த தொழிலாக இருந்தாலும் தண்ணீர் இருந்தால் தான் முடியும் என்பது இங்கே இப்போ வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. நிறைய கற்றுக்கணும். நம்ம ஒவ்வொருத்தருமே தண்ணீரை சேமிக்கிறதுக்கு எவ்வளோ முக்கிய காரணம்ங்கிறதே புரிஞ்சுக்கணும்.
இப்போ யோகா பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்யூச்சரில் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தது கராத்தே மாஸ்டர் ஆரம்பித்தேன். அப்போ ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா யோகா பண்ணால் கிக்ஸ்லாம் நல்லா வரும், அந்த ஒரு ஆக்டிவில் இருந்து பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா யோகாக்குள்ளே உள்ள என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா யோகா தான் இருக்கிறதுலே சிறப்பான சிறந்த கலை அப்படிங்கிறதுக்காக அது உள்ளே என்ட்ராகி இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1000 பேர் மாணவர்கள் மேலே நாங்கள் பயிற்சியெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ இதில் வேர்ல்டு ரெக்கார்டு பார்த்திங்கன்னா நிறையா பண்ணியிருக்கிறோம். ஆணி படுக்கை மேலே பண்ணியிருக்கிறோம். பேர் யோகா 15 மினிட்ஸில் 45 ஆசனாஸ், இந்த மாதிரி நிறையா ரெக்கார்டு நாங்கள் பண்ண வச்சுருக்கோம். இதில் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தருணிகா பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3-4 வருஷமாக யோகா கிளாஸ் வந்துட்டுருக்காங்க. இப்போ ரொம்ப துருதுருனே இருப்பாங்க, ஒரு இடத்துல அமைதியாகவே இருக்க மாட்டாங்க. ஆனால் அப்போ அந்த அளவுக்கு அவங்க பேரண்ட்ஸ் ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாரு. பொண்ணும் பார்த்திங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா பண்ண ஆரம்பித்தாங்க. கேம்பில் அட்டன் பண்ணோம், எல்லாமே அட்டன் பண்ணி ஒரு நல்ல ஒரு இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் போகிற அளவுக்கு ரெடி ஆனதுக்கு எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது.
நான் தர்ணிகா, நான் கனமல் நேஷனல் ஸ்கூலில் படிக்கிறேன். எங்கள் மாஸ்டர் ஜாவித் சாரும் எங்கள் காளீஸ்வரி மேம்னால தான் நான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கேன். இவங்க எல்லாத்துக்கும் thanks சொல்லணும், எங்கள் அப்பாவுக்கு thanks சொல்லணும். நன்றி.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சேவை செய்யறதுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. அப்படி அந்த வாய்ப்பை பயன்படுத்துறவங்கள மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். பல்லடத்துக்கு அப்படி வனாலயத்தை கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலியமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகள் வைத்து இன்னைக்கு இந்த பல்லடத்தில் அந்த பசுமை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மரத்தோட அருமை எப்போ தெரியும்? 3 மாதமாக தெரிஞ்சுச்சு. வெயில் வந்து பயங்கரமாக கிட்டத்தட்ட நம்ம வீட்லேயே இருக்க முடியல அப்படிங்கிற நிலைமையில வெயில் இருந்துச்சு. அப்போது ரோட்டில் போகும்போது மரம் இருந்ததுன்னா அட 10 நிமிஷம் நிற்கலாமே அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் மனதிலையும் அந்த மரம் தான் இடம் பிடிச்சிச்சு.
ஒரு 24 ஆண்டுகளாக திருமண அமைப்பாளராக இருக்கிறேன். போனதையும் ஜாதகத்தை வாங்கையிலேயே சொத்து மதிப்பு கேட்குறாங்க. அதனால தான் இன்றைக்கி வார டைவோர்ஸ் காரணமே அதுதான். இப்போ இந்த வன இந்தியா இதையெல்லாம் பார்க்கையில எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. குழந்தைகளுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி பேசின சகோதரர் சொன்ன மாதிரி அந்த குழந்தையிலிருந்தே அந்த ஆர்வத்தை மரம் வளர்க்கணும், பொது சேவை பண்ணணும்னு சொன்னால் அந்த டைவர்ஸ் எல்லாம் வராது. வீட்டில் என்ன சொத்து மதிப்பு கேட்டு கேட்டு அடுத்த சந்ததி வளர்றதில்லை. அவங்க அடுத்தவங்க என்ன சொத்து கொடுக்குறாங்களோ அதை வாங்கி வச்சுக்கிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு அப்புறம் சண்டை வரத்தையும் செய்யுது. இதுக்கெல்லாம் இல்லாத ஒரு மாற்று இதை குழந்தைகளுக்கு வழி நடத்தி கொடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த டிவோர்ஸ் வாரதெல்லாம் நிற்கி.
இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் குறிப்பிட்டது பண்பு குறைந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறது தான். இப்போ அதை யார் செய்கிறது? பண்பு குறைஞ்சிட்டே வருது. இது பள்ளி ஆசிரியர்கள் ஒத்துக்கிறாங்க, அறிஞர் பெருமக்கள் ஒத்துக்கிறாங்க. முன்னிருந்த ஒரு பண்பு நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்லி எல்லாருமே ஒத்துக்கிறோம். பட் இது யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பெடுத்துக்கிறது, இது யார் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு விடையாக வர்றது தான் vanam அமைப்பு. இங்கே கருவிலிருந்து ஃப்ரீ நேட்டல் எஜுகேஷன் என்று இங்கே சொல்லிக் கொடுக்கிறோம். அடுத்ததாக ஃப்ரீ மேரிட்டேரியல் எஜுகேஷன், அதுக்கு தான் Doctor இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு வகுப்பு அவர் இங்கே சொல்லிக் கொடுக்குறதுக்கு வந்திருக்கிறார். செக்ஸ் எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். ஃப்ரீ மேரிட்டேரியல் எஜுகேஷன் என்று அதற்கு பெயர். திருமணத்திற்கு முன்பே அவர்களுடைய பொறுப்பு, கணவன் மனைவி ஆவதற்கு முன்பு நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட குழந்தையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்குரிய செயல்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு கல்வி.
இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கிய அறங்காவலர் ராம்நெய் திரு கண்ணையன் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.